ஒரு தீபாவளி நாளில் கோட்டை ஈஸ்வரன் கோயிலை தகர்த்து இடலாம் அப்படிங்கிறது அடிப்படையில் அந்த ஒரு திட்டத்தோட ஐஎஸ் அந்த மாடலில் சிலிண்டரில் வந்து குண்டு வெடிப்பு நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தான். அது தெய்வாதீனமாக அவனே அந்த வெடிப்பில் இறந்து போனான். இப்போது வரை தமிழக அரசாக இருக்கட்டும், யாருமே இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அதை வந்து ஒரு பயங்கரவாத செயல்னு யாரும் சொல்லலை, அது ஏதோ சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதை தொடர்ந்து என்ஐஏ இந்த தமிழக ஆளுநர் கவர்னர் ஆர் என் ரவி உட்பட தெளிவாக சொன்னார், என்ஐஏ விசாரிக்கும் பொழுது பல விஷயங்கள் வரும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சியாக பல விசாரணைகள் நடத்தும் பொழுது இப்போ என்னென்னா ஐஎஸ்க்கு ரெக்ரூட் பண்ண ஆள் யாருன்னா அல் ஃபாசித் அப்படிங்கிறவன், அவன் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க நேற்று சென்னையில் வச்சு. சரி, அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்கார் அப்படின்னா ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கிறார். அவருடைய பூர்வீகம் மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற திருமுல்லை வாசல் அப்படிங்கிற ஒரு இடத்த சொல்கிறாங்க. அவர் வாட்ஸ்அப்பு, டெலிகிராமு, இன்னும் பல அதிகமாக பயன்படுத்தாத செயலிகளை வைத்தெல்லாம் மாணவர்களையும் கல்லூரி மாணவர்கள்லாம் அதில் ரெக்ரூட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
என்ஐஏ தமிழகத்தில் வரலைன்னா தமிழகத்திலேருந்து ஒரு பயங்கரவாதி கைது செய்யப்பட்டிருக்க மாட்டார். தமிழகத்திலேருந்து ஒரு பங்களாதேஷ்காரங்கள் கைது செய்யப்பட்டிருக்க மாட்டார், டிபோர்ட் ஆகியிருக்க மாட்டார். ஏனென்றால் நான் ஏற்கனவே முந்தின கேள்விக்கு சொன்ன அதே பதில் தான். இதில் அதிமுக திமுகவுக்கு வேறுபாடு இல்லை,
எஸ்டிபியோட கூட்டணி வச்சிருக்குது அதிமுக.
வேறுபாடு இல்லை. ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்திலையும் என்ஐஏ தான் எல்லா கைதியும் பண்ணிட்டு இருந்தது. எடப்பாடியினுடைய காவல்துறை ஒன்றுமே பண்ணலை. அதை நான் மீண்டும் மீண்டும் இந்த அதிமுகன்னு வரும்போது ஏதோ திமுகவுக்கு அடுத்த சாய்ஸ் அது என்று இந்து நண்பர்கள் நினைத்து விடக்கூடாது என்பதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. கூட்டணி வருமா வராதா, வந்தா என்ன ஆகும்? நான் சொல்லுவேன், நீங்கள் அண்ணாமலையினுடைய தலைமையை எடுத்து விட்டு பாஜக கூட கூட்டணி என்றால் பாஜகவுக்கு எடப்பாடி தலைமையை எடுத்து கூட்டணி வைக்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்குது. நீ எடப்பாடியை தூக்கி தூரம் போட்டுவான்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அவங்க சொல்லாமல் இருக்காங்கன்னா அது காரணம் என்னன்னா பாஜக காரங்கிட்ட தான் கேட்கணும். ஆகையினால இந்த விஷயத்தில் என்ஐஏ இல்லை என்றால் தமிழகம் நாசப்பட்டுரும். சரி, இந்த ஐஎஸ்ஐஎஸை பற்றி ஏற்கனவே தொண்டியில் ஒரு பதினெட்டு பேர் பனியனை போட்டுட்டு ஓட்டங்க ஓட்டம் போ ஓடி போய் ஒளிஞ்சி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம்னா, தெரியாமல் பண்ணிட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னைக்கு அது வந்து தடை செய்யப்பட்ட இயக்கம் என்று தெரிந்த பிறகு அதுக்கு ரெக்ரூட்மெண்ட் நடக்கிறது என்றால் தமிழகத்தில் என்ன நடக்கிறது? அதைத்தான் அண்ணாமலை கேட்டார், அதைத்தான் ஆர் என் ரவியும் கேட்டார். ஆர் என் ரவி என்ன சொன்னார்? நம்முடைய ஆளுநர், பிஎஃப்ஐ பயங்கரவாத அமைப்பு, அது தடை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னார். இன்னைக்கு பிஎஃப்ஐ தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் மலைக்கு சார்பாக ஆதரித்து பிஎஃப்ஐ போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது.
எங்கெங்க தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் சார்பில் போஸ்டர்?
அது பழைய போஸ்டர் அப்படிங்கிறாங்க, அது புதுசாக பழசானு தெரியல அப்படிங்கிறது சோஷியல் மீடியாவில் இருந்து. இனியா இது ஆரம்பத்துலேருந்தே அவங்க திட்டமிட்டிருக்காங்கன்னு வேணால் அதை எடுத்துக்க முடியும்.
ஓ சார், அதில் ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது சார், கூட்டி விசாரிக்கலாமே.
ம்
ஆ எங்களுக்கு பழைய போஸ்டர்னு சொன்னால் விசாரிச்சுட்டு நீங்கள் தகவல் கொடுங்க. அதில் ஒரு மொபைல் ஃபோன் நம்பரும் இருக்கிறது அந்த போஸ்டரில். அப்போ பிஎஃப்ஐ வருகிறதா இல்லையா என்பது இப்போ அடுத்த கேள்வி. இப்போ இந்த ஆம்புலன்ஸை பற்றி வரும்போது நான் என்ன சொல்லுவேன், ஒரு நீங்கள் கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் போனால் ராமநாதபுரத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு மூணு மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் போக முடியுமான்னு ஒன்று முயற்சி பண்ணாங்க. எல்லாம் பெரிய ஆ
ஜிப்மார்க் எடுத்துகிட்டு வந்த அந்த விஷயத்தை பெரிய இதில் பேசுனாங்க இல்லையா?
பெரிய பெரிய சாதனை மாதிரி ஏதோ ராமநாதபுரத்திலிருந்து புதுக்கோட்டையை புதுச்சேரிக்கு மூணு மணி நேரம். அப்பதிலிருந்து என்ன சந்தேகம், ராமநாதபுரத்துலேருந்து புதுச்சேரி ஆஸ்பத்திரிக்கு ஜிப்மருக்கு ஏன் போகணும்? ஏன் மதுரையில் ஆஸ்பத்திரி இல்லையா? எனக்கு புரியல. வேறு பக்கத்தில் எந்த ஆஸ்பத்திரியும் இல்லையா? அரசு ஆஸ்பத்திரி என்றால் ஜிப்மர் மட்டும்தான் இருக்கிறதா? அப்போது அதிலும் என்ன கோஸ்டல் டு கோஸ்டல் ஏதோ ஒரு காரணம் இருந்தது, அது ஒரு யூனியன் டெரிட்டரியாக இருந்தது, அங்கே சில வேலைகள் அவங்களுக்கு எளிதாக இருந்தது. அந்த முறையில் இந்த ஆம்புலன்ஸில் நடக்கிறது எதுவுமே நல்லதில்லை என்பது நம்முடைய. இப்போது மனிதநேய மக்கள் கட்சி பல இடத்துல
இல்லை, இப்போ ஆம்புலன்ஸுங்கிறது மக்களுக்கு சேவை செய்யுதுன்னு அது எதுக்கு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க?
இல்லைங்க சார். நீங்கள் நாம் ஏற்கனவே இதே ஸ்ரீ ஸ்ரீ டிவியில் சொல்லியிருக்கேங்க, ஆம்புலன்ஸு யார் ஆம்புலன்ஸ் வச்சுருந்தாலும், தனியாராக இருந்தாலும் என்ஜிஓவாக இருந்தாலும் அரசாங்கம் இருந்தாலும், அதனுடைய லாக் ஷீட் மாவட்ட தலைமைக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
என்ஜிஓ மாதிரி வச்சு
நான் அப்படிதான் சொல்லுவேன். நீங்கள் அரசு ஆம்புலன்ஸுடைய லாக் ஷீட், நீங்கள் ஆம்புலன்ஸ் என்று வைத்து விட்டால் உங்களுடைய லாக் ஷீட் கொடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு தடவையும் அதனுடைய மூவ்மெண்ட் அரசு துறைக்கு தெரிந்தாக வேண்டும். நீங்கள் அப்படி இல்லைங்கிற ஆகையினால தான் எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆம்புலன்ஸ் மூலமாக கடத்தல் நடைபெறுகிறது என்ற சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது.
அது அதே மாதிரி அங்கே டிரைவர்ஸையும் கிராஸ் செக் பண்ணணும், வெரிஃபிகேஷன் பண்ணணும்.
கடத்தல் மட்டுமில்லை, ஆயுதங்களும் கடத்தப்படுகின்றன அப்படிலாம் குற்றச்சாட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால ஆம்புலன்ஸ் என்று வைத்தால் அந்த ஆம்புலன்ஸ் நீங்கள் இன்னைக்கு இப்போ ஒன்று உங்களுடைய முதல் கேள்வியில் இந்த நெல்சன் சேவியரை பற்றி சொன்னேன். இந்த ஆம்புலன்ஸ் டிரைவருடைய மொபைல்களெல்லாம் கூட ட்ராக் பண்ணணும். ஏன்னா இவர்கள் தான் இந்த சட்டவிரோதமாக கடத்தலுக்கு அதிகம் துணைபவர்கள் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்ததுனால தான் இவருக்கு அந்த கனெக்டிவிட்டியே வந்ததுன்னு நான் சொல்லுகிறேன்.
இல்லை, நீங்கள் பொதுவான ஆம்புலன்ஸ் சொல்கிறீங்களா, அடிப்படைவாதிகள் நடத்தக்கூடிய ஆம்புலன்ஸ் சொல்கிறீங்க?
அடிப்படைவாதிகள் நடத்தக்கூடிய, அதாவது
ஏன்னா நேயர்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இல்லை, ஒன்று இவங்க எல்லா ஆம்புலன்ஸையும் இப்படி சொல்கிறாங்கன்னு.
எல்லா ஆம்புலன்ஸையும் நான் ஒன் not எயிட்டை கண்டிப்பாக சொல்லலை, ஆனால் கூட ஒன் not eight lock ஷீட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு போயிடும்.
ஒன் not எயிட்னுடைய லாக் ஷீட்டு அரசாங்கத்துக்கு போக போகுது, குறைந்தபட்சம் என் ஆர்எம்ஓக்கு போகணும். அந்த ரெசிடென்ட் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு போய் தான் ஆகும். கலெக்டருக்கு போகுதா போகலையா அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆர்எம்ஓக்கு போய் தான் ஆகணும். ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன், ஒரு என்ஜிஓ நடத்தக்கூடிய ஆம்புல ஆம்புலன்ஸ் அடிப்படைவாதிகள் குறிப்பாக யாராக இருந்தாலும் லாக் ஷீட்டை பார்க்க வேண்டிய கடமை அந்தந்த ஆர்டிஓக்களுக்கு இருக்கிறது நான் நினைக்கிறேன். இருக்கா இல்லையா? இல்லை என்றால் அவர்கள் அதை உருவாக்கி கொள்ள வேண்டும் நான் கேட்குறேன். லாக் ஷீட்டை கொடுன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆர்டிஓக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால் இவர் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்த ஒரு காரணத்தால் தான் இவரால் இத்தனை பேர் கூட தொடர்பு பண்ண முடிஞ்சதுன்னு நான் நம்புகிறேன். தொடர்பு பண்ண முடிஞ்ச உடனே அவரால் அது ஏன்னா பண்ணியிருக்கிறார். ஆகையினால இது ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரோடு இருக்கக்கூடிய விஷயமாக நான் பார்க்கல. உங்கள் முத கேள்வியில் ஒரு சார் இல்லை பல சாருன்னு சொன்ன மாதிரி இது ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் இல்லை பல ஆம்புலன்ஸ் டிரைவர் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.